அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கால் வலி குறைக்க ஹெல்ப் பண்ணும் சில சிம்பிளான ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், யோகா ஆசனங்கள், யோகா முத்திரைகளை பற்றி பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லூஸ்னிங் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். காலுக்கான பயிற்சி, காலை ஃபோர்வேர்டும் பேக்வேர்டும் ஸ்ட்ரெச் பண்ணணும். நல்லா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு பாட்டம் டாப் பாட்டம் டாப் கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெச் பண்ணணும். இடது கால் முடிச்சிட்டிங்கன்னா வலது கால் ஃபோர்வேர்டில் ஒரு ஸ்ட்ரெச்சு, பேக்வேர்டில் ஒரு ஸ்ட்ரெச், அந்த மாதிரி 4 to 5 times நல்லா கம்ப்ளீட்டாக ஃபோர்வேர்ட் ஸ்ட்ரெச் பண்ணணும், பேக்வேர்ட் ஸ்ட்ரெச் பண்ணணும், ஃபோர்வேர்ட் பேக்வேர்ட். அடுத்து விரல்களை மடக்கி நீட்டுதல். கால் விரல்களை அப்படியே மடக்கி நீட்டுங்க, மடக்கி நீட்டுங்க. வலது பக்கம் ஒரு 3 to 4 times ஸ்லோவாக அப்படியே காலை மாற்றி இடது பக்கம் ஒரு 3 to 4 times விரலை மட்டும் மடக்கி நீட்டுறதுக்கு விரலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அடுத்தது காலை சுழற்சி. காலை ஆங்கிள்ஸை மட்டும் ரொட்டேட் பண்ணுறோம். அதாவது காலோட ஆங்கிள்ஸை மட்டும் கிளாக் வைஸில் ஸ்லோவாக 1 2 3 4. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு ஆன்டி கிளாக் வைஸில் 1 2 3 and 4. இப்போ வலது காலை பண்ணி முடிச்சிங்கன்னா இடது காலை லிஃப்ட் பண்ணி ஸ்லோவாக ஆங்கிள்ஸை மட்டும் கிளாக் வைஸில் ஒரு 1 2 3 4, அப்படியே ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 4 டைம்ஸ் ஸ்லோவாக இனேல் எக்ஸேலோட பண்ணணும். எது பண்ணுறதா இருந்தாலும் சுவாசத்தோடு பண்ணுங்கள். இப்போ ஆங்கிள்ஸ் முடிச்சதுக்கப்புறம் காலை ஸ்ட்ரெச் பண்ணுறோம். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி காலை பிட்ட பகுதியில் நல்லா டச் பண்ணுற அளவுக்கு ஃப்ரண்ட்டில் ஃபோர்வேர்டில் கிக் ஒரு 3 to 4 times அந்த மாதிரி. திருப்பி அப்படியே கிளாக் வைஸ் ஆப்போசிட் சைடு நல்லா பின்னாடி பிட்ட பகுதி வரைக்கும் ஸ்ட்ரெச் பண்ணுறோம், கிக் பண்ணுறோம், கிக் பண்ணுறோம், ஸ்ட்ரெச் பண்ணுறோம், ஸ்ட்ரெச் பண்ணுறோம் ஒரு 3 to 4 times. இப்போது நீ ரொட்டேஷன். இப்போது காலோட நீயை கிளாக் வைஸில் ஒரு 5 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 5 டைம்ஸ் ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணுறோம். இன்னேல் எக்ஸலோட அப்படியே ஸ்லோவாக 4 times clockwise, 4 to 5 times anti clock. அதை முடிச்சாங்க அப்படியே ஃபார்வர்ட் பேக்வர்ட், அப்படியே ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரெச் பண்ணுறோம், பேக்கில், ஃப்ரண்ட்டில் பேக்கில், ஃப்ரண்ட்டில் பேக்கில், ஃப்ரண்ட்டில் பேக்கில். இப்போது லெக் ரைசிங், காலை ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் அப்படியே ஃபோர்வர்ட் ஸ்ட்ரெச் பண்ணுறோம். நல்லா முன்னாடி எவ்வளோ தூரம் முடியுதோ நீ பெண்ட் பண்ணாமல் ஃபோர்வர்ட் பேக்வர்ட் ஃபோர்வர்ட் பேக்வர்ட். வலது கால் முடிச்சிட்டிங்கன்னா இடது கால் நல்லா ஃபோர்வர்ட், கால் மேலே போகும்போது சுவாசத்தை வாங்கிக்கோங்க, கால் கீழே வரும்போது சுவாசத்தை விட்டுங்க. அந்த மாதிரி ஒரு 3 to 4 times ஃபோர்வர்டும் பேக்வேர்டும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ண போகிறீங்க. அப்புறம் வலது காலும் இடது காலும் பெரிய வட்டமாக ரொட்டேட் பண்ணுறது. கிளாக் வைஸில் அப்படியே பெரிய ரொட்டேஷன், கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ். வலது காலை முடிச்சிட்டிங்கன்னா இடது கால் கிளாக் வைஸ் ரொட்டேஷன் ஒரு 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 3 டைம்ஸ். கால் பாதத்துக்கான பயிற்சி முதல்ல பார்த்தீங்கன்னா டோவில் நடக்க போகிறோம். நல்லா ஃப்ரண்ட்டில் வெறும் விரலில் மட்டும் ஃபோர்வேர்டு ஒரு 3 to 4 steps, திருப்பி பேக்வேர்டு ஒரு 3 to 4 steps, forward backward forward backward. காலோட விரலில் நடக்க போகிறோம். இப்போது எப்படி விரலில் முன்னாடி நடந்தோமோ அது மாதிரி பின்னாடி காலோட குதிக்காலில் பின்னாடி டோவில் அப்படியே ஒரு ஃபோர்வேர்டு ஒரு 4 ஸ்டெப்ஸு, பேக்வேர்டு ஒரு 4 ஸ்டெப்ஸ். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரு 3 to 4 times நல்லா முன்னாடி பின்னாடி. அதே மாதிரி காலை பார்த்தீங்கன்னா சைடில் காலோட சுண்டு விரல் தரையில் படுற மாதிரி சைடில் ஒரு 3 to 4 step forward backward. அதுக்கப்புறம் இந்த பக்கம் உள்ள கட்டை விரல் தரையில் படுற மாதிரி சைட் வைஸில் ஒரு 3 to 4 times left and right. கால் பாதத்துக்கு நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். தரையில் படாத இடத்துக்கெல்லாம் ஒரு விரலை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணுறீங்க. ஒரு அக்கு ப்ரெஷர் லைக் பிளட் ஃப்ளோலாம் நல்லா இருக்கிறதுக்காக எந்த இடம்லாம் தரையில் படலையோ அந்த மாதிரி இடத்துலலாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். கையை அப்படியே கணுக்காலில் வச்சுட்டு காலை ஸ்லோவாக கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 3 டைம்ஸ் அப்படியே விரலை ஷேக் பண்ணிக்கோங்க. கட்டை விரலை காலை கையால் பிடிச்சி தாளாட்டு மாதிரி நல்லா அப்படியே கைக்குள்ளே வச்சு கிளாக் வைஸில் ஒரு 4 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் அப்படியே பேட்டிங். காலோட பாதம் தரையில் படணும், கால் முட்டி நேற்று கட்டி. வலது கால் முடித்தவங்க சேம் அதே மாதிரி இடது காலை பண்ணிக்கோங்க. இப்போது யோகா ஆசனம் போயிட்டுறோம். தாடாசன்லேருந்து ஆரம்பிக்கும். கை ரெண்டும் அப்படியே பக்கவாட்டில் கொண்டு போய் தலைக்கு மேலே லாக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி குதிக்காலில் நில்லுங்க. ஒரு 10 கவுண்ட்ஸ் நில்லுங்க. நார்மல் பிரீத் எடுத்துக்கோங்க. இன்ஹேல் எக்ஸேல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், வயிறு உள்ளே போயிருக்கணும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெச் பண்ணி நிற்கிறீங்க. இது கால் மற்றும் உங்களோட முதுகோட தசைகள் தளர செய்கிறது. அடுத்ததாக நீங்கள் பண்ண போகிறது உத்தானாசனம். அதை எப்படி பண்ண போறீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நிற்க போகிறீங்க. ரெண்டு கையும் காதை ஒட்டினா மாதிரி இடுப்பை அப்படியே பெண்ட் பண்ணி அப்படியே ஃபோர்வர்ட் முன்னாடி எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண போகிறீங்க. காலோட பக்கத்தில் கை ரெண்டும் கொண்டு வந்து டச் பண்ண போகிறீங்க. கால் முட்டி பெண்ட் ஆகாமல் நீட்டாக இருக்கணும், ஸ்ட்ரெச் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அடுத்தது நம்ம பண்ண போகிறது வஜ்ராசனம். வஜ்ரம்னா வயரம் அப்படிங்கிற மாதிரி உடம்புக்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுற ஒரு ஆசனம் இது. எப்படி பண்ணணும்னா காலை ஒரு ஒரு காலாக மடக்க போகிறோம். முதல்ல வலது காலை மடக்கி கீழே வச்சிடுறோம். இடது காலை மடக்கி கால் மேலே பிட்ட பகுதி இருக்கணும். ரெண்டு கால் மேலே பிட்ட பகுதி இருக்கணும். உட்கார்ற போஸ்டர் நேராக இருக்கணும். அப்படியே கண்கள் மூடி ஆழ்ந்த சுவாசம், ஒரு டீப்பாக ஒரு இன்ஹேல், ஒரு ஸ்லோவாக ஒரு எக்ஸேல் பண்ணிக்கோங்க. வஜ்ராசனம் பண்ணுறதால ஜீரணத்தன்மை மேம்படுத்தும், காலில் உள்ள அழுத்தத்தை அதிகரிக்கும். அதனால் என்ன ஆகும்னா கால் வலி அப்படிங்கிறதே நீங்கிரும். வஜ்ராசனத்தோட பலனை தான். அடுத்து நம்ம பண்ண போகிறது அர்த்த கபோதாசனம். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா வலது கால் பின்னாடி நீட்டிருக்கணும். இடது காலை நல்லா மடக்கி முதுகை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வலது கால் பின்னாடி நல்லா ஸ்ட்ரெச் ஆகிருக்கணும். இடது கால் பெண்டாகி அப்படியே தலையை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மேலே ஆகாயத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இது ரெண்டு பக்கமும் பண்ணி. அடுத்து லாஸ்ட் ஆசனம் சப்த பதகோணாசன், ரீக்ளைன்டு பட்டர்ஃப்ளை போஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படியே முதுகில் தரையில் படுத்துடணும், முதுகு தரையில் இருக்க மாதிரி பாதம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துடணும். ரெண்டு காலையும் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி கிட்ட மூலாதாரத்துக்கிட்ட கொண்டு வர ட்ரை பண்ணணும். ரெண்டு கையும் தலைக்கு மேலே அப்படியே தலை மேலே கொண்டு போய் கூப்பிய நிலையில அப்படியே தரையை பார்த்த மாதிரி படுத்துடணும். இதனால என்ன ஆகும்னா இடுப்பு மற்றும் தசைகள் தளர்ச்சி செய்கிற, அதாவது உங்களோட தைஸும் பேக் போனும் நல்லா லூசன் ஆகும். அதனால உங்களோட கால் வலி எதுவும் இல்லாமல் இருக்கும். சப்த பத்த கோணாசனம். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது முத்ராஸ். லாஸ்ட்டாக ஒரு 2 முத்ராவை பற்றி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சாந்தி முத்ரா. இந்த முத்ராவே கால்வலி நிவாரண முத்ரா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா வலது கையை வந்து வலது கையில் இருக்க மோதிர விரலும் கட்டை விரலும் டச் ஆகணும் ரைட்டில். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நடு விரல், அதாவது மிடில் ஃபிங்கரும் தம்பும் ஜாயிண்ட் ஆகிருக்கணும். பொசிஷனில் அப்படியே ஒரு 5 to 10 minutes hold பண்ணணும். இந்த முத்ராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலி குறைவு, முழங்கால் கணுக்கால் மாதிரி இடத்துல வரும் வலி தளர்ச்சி குறையும், ரத்த ஓட்டம் மேம்படும். காலில் ரத்த ஓட்டம் நல்லா சீராக நடக்கிறதால எந்த ஒரு பெயினும் இருக்காது. சோர்வும் நீக்கும். நாள் முழுக்க நடந்து நின்று இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசதி இருந்ததுன்னா அந்த அசதியும் போயிடும். அதே மாதிரி ஆற்றல் அதிகரிப்பு. இதை தினமும் 10 to 15 minutes ரெகுலராக பண்ணிங்கன்னா கால் வலி பிரச்சனையே இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமான முத்திரை. இது பஞ்சபூதத்தையும், உடலில் உள்ள பஞ்சபூதத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது. கட்டை விரலை சுற்றி 4 விரலும் அப்படியே அணைச்சி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். Right left both hands. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes இதை டெய்லி பண்ணிங்கன்னா இதனால் உங்களுக்கு வந்து சீரான சக்தி ஓட்டம் கிடைக்கும். இதனால் காலில் ஏற்படுற வலி, சோர்வு இதெல்லாம் குறிப்பாக முழங்கால் மற்றும் கால் வலி குறைய உதவும். Thank you and thanks for வாட்சிங். ஆன்லைன் கிளாஸ் ரெகுலராக நடக்குது. எவ்ரி டேவும் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. ஃப்ரீ கிளாஸஸ் தான். அதில் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு லிங்க்காக அந்த கூகுள் மீட்டோட லிங்க்கை தரேன். யார் வேணால் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அந்த இதில் ஜாயின் பண்ணி ரெகுலராக இந்த யோகாவோட பலனை நீங்கள் அடைஞ்சிக்கலாம்.